அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது என்ற தலைப்பின் கீழாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைய காரியங்களை நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு உங்களுக்கு முன்பதாக வைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் தெரிந்த சம்பவம். யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம், அதுல 10வது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அதன் பின்பாகத்தை வாசிக்கிறேன். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றார்கள். இந்த சம்பவம் நமக்கு அதிகமாக தெரிந்த ஒரு சம்பவம். கானாவூர் கல்யாண வீட்டில் இயேசு அற்புதம் செய்கிறார். திராட்சரசம் குறைவுபட்டு போகிறது. ஆண்டவர் வேலைக்காரங்களை கூப்பிட்டு ஜாடிகளில் தண்ணி நிரப்புங்கன்னு சொல்லி நிரப்பி அதை தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றி கொடுக்கிறார். வேலைக்காரர்கள் பந்தி இருக்கிறவங்கள பந்தி பரிமாறாங்க. எல்லாரும் மணவாளன் இடத்துல சொல்லுறாங்க, எல்லா திருமண வீட்லேயும் முந்தி நல்ல ரசத்தை கொடுத்து பின்பதாக ருசி குறைந்ததை கொடுப்பாங்க, ஆனா நீரோ நல்ல ரசத்தை வைத்திருந்தீரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில புதிய ரசத்தை, புதிய மகிமையை நமக்கு கொடுக்கிற ஆண்டவர். What is the best? பெஸ்டான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுக்கிறவர் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாரும் சொன்னாங்க, புதிய ரசத்தை நீர் எங்கு வைத்திருந்தீர்? ஒருவேளை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பழைய ரசத்தை போல சோர்ந்து போய் நீங்கள் அமர்ந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் எல்லாராலும் தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க எல்லாராலும் ஒடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு பழைய திராட்சை ரசத்தை போல உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய படிப்பு, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உங்களுடைய தாலந்துகள் ஒருவேளை புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு புதிய ரசத்தை போல ஒரு புதிய மகிமை நிறைந்த ஒரு பெஸ்டான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். What is the best you have kept in the best wine? புதிய விலையேறப்பெற்ற முதல் தரமான ஆசீர்வாதமான திராட்சை ரசத்தை நமக்கு கொடுக்கிற கர்த்தர். உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதத்தை இழந்துட்டீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நம்பிக்கை நீங்க இழந்து போய் நீங்கள் அமர்ந்திருக்கிறீங்களா? உங்களை பெஸ்டான ஆசீர்வாதங்களை கொடுக்கிற கர்த்தர் உங்கள் நடுவில வந்திருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை பெஸ்டா மாத்தணும்னா தேவன் நம்முடைய திராட்சை ரசத்தை மகிமையான அல்லது ருசி நிறைந்த ஒரு பதார்த்தமா மாத்தணும்னா, அந்த கல்யாண வீட்டுல நடந்த ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்பதாக வைத்து உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் யோவான் 2வது அதிகாரம் 2வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. இயேசுவும் இயேசுவின் தாயார், 2வது வசனம், இயேசுவும் அவருடைய சீசரும் கல்யாண வீட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த கல்யாண வீட்டுல இயேசு அழைக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பெரும்பாலுமாக நம்ம கண்ணீர் விடும் பொழுது, வியாதிப்படும் பொழுது, இழப்புகள் வரும் பொழுது, சோர்வுகள் வரும் பொழுது இயேசு அதிக அதிகமா அழைப்போம். என்னைக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி, என்னைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதோ, இயேசுவை நம்ம அதிகமாக அழைப்பது கிடையாது. ஆனா இந்த கானாவூர் கல்யாண வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான ஒரு திருமண காரியம், குடும்பமே அங்க இருக்கக்கூடிய கிராமங்களே மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும் பொழுது இயேசு முதலாவதாக அழைக்கப்பட்டிருந்தார். ஆண்டவர் நம்மளை அழைக்கிறது வேற. நம்ம நிறைய நேரத்துல பார்த்திருக்கிறோம், தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார், குப்பையிலிருந்து அழைத்திருக்கிறார், புழுதியிலிருந்து அழைத்திருக்கிறார், கர்ப்பத்திலிருந்து அழைத்திருக்கிறார். இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இயேசு நீங்க அழைத்திருக்கிறீங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். கானாவூர் கல்யாண வீட்டுல இயேசுவை அழைத்திருந்தார்கள். என்றைக்கு இயேசு நம்முடைய வாழ்க்கையில அழைக்கப்பட்டிருக்கிறாரோ, உங்களுடைய குடும்பத்திலேயா இருக்கலாம், உங்களுடைய பிசினஸ்ல இருக்கலாம், உங்களுடைய ஊழிய பாதைகள்ல இருக்கலாம், உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கலாம், இயேசு அங்க முக்கியத்துவப்படுத்தி அங்க அழைக்கப்படும் பொழுது உங்களுடைய ஒஸ்டான வைன் பெஸ்டாக மாறப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை மறுரூபமாகணும்னா, உங்களுடைய ஊழியங்கள் பெஸ்டா மாறணும்னா, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை, உங்களுடைய கணவனாருடைய வாழ்க்கையை புதுசா ஆசீர்வதிக்க வேண்டுமேயானால் உங்களுடைய வாழ்க்கையில இயேசு அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆண்டவரே, இன்னைக்கு என் உள்ளத்துல வாங்க, இன்னைக்கு என் குடும்பத்துல வாங்க, இன்னைக்கு என்னுடைய சரீரத்தை, வேதம் சொல்லுகிறது, இந்த வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ள உட்பிரவேசிப்பேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு உங்க அருகில் இருக்கிறார். இயேசு உங்களுடைய குடும்பத்தின் அருகே வந்திருக்கிறார். உங்களால கதவை திறக்க முடியுமா? உங்களால இயேசுவை அழைக்க முடியுமா? நீங்க அழைத்தீரானால் உங்களுடைய திராட்சரசம் ருசி நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையா மாறும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ருசி நிறைந்த வாழ்க்கையாய் மாறும். உங்களுடைய ஊழியங்கள் ருசி நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் மாறும். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க போகிறோம். என் வாழ்க்கை நீர் மாற்றும் ஆண்டவரே, நான் உம்மை அழைக்கிறேன், உம்முடைய இருதயத்தில் உம்மை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னோடு நீர் வாசம் பண்ணும் என்று கேட்கும் பொழுது நம்முடைய நடுவில் வாசம் பண்ணுகிற கர்த்தர் உங்களை மகிமையான ஆசீர்வாதங்களை இன்றைக்கு கொடுக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த மனுஷனும் முந்தி நல்ல திராட்சை ரசத்தை கொடுப்பான், ஆனா நீரோ முந்தி குறைஞ்ச ரசத்தையும் இப்பொழுது ருசி நிறைந்த ரசத்தை கொடுத்தீரே என்று எல்லா ருசி நிறைந்த பெஸ்டான ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவருக்கும் தாரும் ராஜா. பழைய வாழ்க்கை, பழைய அனுபவங்கள், பழைய துருத்தியின் அனுபவங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். நாங்க இயேசுவை அழைக்கும் பொழுது, இயேசுவை எங்களுடைய உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவை எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் பின்பற்றும் பொழுது, என்னுடைய வாழ்க்கை ருசி நிறைந்த வாழ்க்கையாய் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். இதை ஆண்டவரே இந்த யூடியூப் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆவிக்குரிய அனுபவங்கள் மறுரூபமாக்கப்படுவதாக. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பானவர்களே, கர்த்தர் உங்கள் பழைய ரசத்தை அல்ல, புதிய ருசி நிறைந்த திராட்சை ரசமாய் பெஸ்டா உங்களுடைய வாழ்க்கையில கொடுப்பார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த வேளையில கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை மகிழ பண்ணுவாராக. ஆமென்.